Sindhu Bhairavi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மேட்ரே வந்து வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறது கூட போகவே இல்லை. இப்போ கடைசியாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்னேகா கொண்டுக்கிட்டு வந்த சாட்சியை யாருமே நம்பவே இல்லை. இவ காசு கொடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிக்கிட்டு வந்திருப்பான் சுல்லான, அவங்க அம்மாவுக்கு ஆப்ரேஷன் ஃப்ரீயாக பண்ணுறேன்னு சொல்லி கூட்டிக்கிட்டு வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி மாற்றி விட்டுட்டாங்க இல்லையா? ஃபைனலாக சிந்துவை வந்து பார்த்தீங்கன்னா சுல்லான் தலையில் அடித்து சத்தியம் பண்ண சொல்லுங்க, சுல்லான் சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி ஸ்னேகா சொல்லுறாங்க. இப்போ சிந்து வந்து பார்த்தீங்கன்னா சத்தியம் பண்ணாமல் அழுதுகிட்டே நின்றுக்கிட்டே இருக்காங்க. ஃபைனலாக இந்த ஸ்னேகா சிந்துவோட கையை இழு பிடிச்சி இழுத்துக்கிட்டு போய் சுல்லான் தலையில் சத்தியம் சொல்ல, சத்தியம் பண்ணு சத்தியம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்த பக்கம் சிந்து இழுக்க அப்படியே ப்ரொமோவை முடிச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நடக்கும். ஒன்று, நம்ம சிவா உள்ளார பூந்து நம்ம சிந்துவை காப்பாற்றணும். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிந்து உண்மையை ஒத்துக்கணும். இது ரெண்டில் எது நடக்க போகுதுன்னு தெரியல. நாளைக்கு நாச்சும் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.